எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. மனாதிகட் அரிய மதாதீத வெளியாம் அனாதிசிற் சபையில் அருட்பெருஞ்ஜோதி. ஓதிநின் றுணர்ந்து உணர்ந்து உணர்தற் கரிதாம் ஆதிசிற் சபையில் அருட்பெருஞ்ஜோதி. வாரமும் அழியா வரமும் தருந்திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்ஜோதி. இழியாப் பெருநலம் எல்லா மளித்தருள் அழியாச் சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. கற்பம் பலபல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும்சபை அருட்பெருஞ்ஜோதி. அனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும்சபை அருட்பெருஞ்ஜோதி. பாணிப் பிலதாய்ப் பரவினோர்க் கருள்புரி ஆணிப் பொன்னம்பலத் தருட்பெருஞ்ஜோதி. எம்பலம் எனத்தொழுது ஏத்தினோர்க் கருள்புரி அம்பலத் தாடல்செய் அருட்பெருஞ்ஜோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத் தோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. இச்சபை பொதுஎன இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொளும் அருட்பெருஞ்ஜோதி. வாடுதல் நீக்கிய மணிமன் றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்ஜோதி. நாடகத் திருச்செயல் நவிற்றிடும் ஒருபேர் ஆடகப் பொதுஒளிர் அருட்பெருஞ்ஜோதி. கற்பனை முழுவதும் கடந்து ஒளிதரும் ஓர் அற்புதச் சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி. இன்புறு நானுளத் எண்ணியாங் எண்ணியாங்கு அன்புறத் தரும்சபை அருட்பெருஞ்ஜோதி. எம்மையும் என்னைவிட்டு இறையும் பிரியாது அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்ஜோதி. பிரிவுற்று அறியாப் பெரும்பொருளாய் என் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அநாதியாம் அருட்பெருஞ்ஜோதி.
தனுகர ணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்ஜோதி. உணும் உணர்வு உணர்வாய் உணர்வெலாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்ஜோதி. பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்ஜோதி. உளவினில் அறிந்தால் ஒழிய மற்று அளக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்ஜோதி. என்னையும் பணிகொண்டு இறவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெருஞ்ஜோதி. ஓதி ஓதாமல் உறவெனக் களித்த ஆதி இரு இல்லா அருட்பெருஞ்ஜோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி யெனுமோர் அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.